திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது உதயசூரியன் என்ற பெயரில் நடித்த எம்ஜிஆர் படம். அதை பற்றி பார்ப்போம். எம்ஜிஆர் திரை வாழ்க்கையில் சூப்பர் ஹிட்டாக அமைந்தது. அவரது மார்க்கெட்டை வெகுவாக உயர்த்திய படமாக திகழ்ந்தது சக்கரவர்த்தி திருமகள். ஜனவரி பதினெட்டு, அதாவது பொங்கல் தினம்லாம் முடிந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் வெளியானது. ரசிகர் பெருமக்களுக்கு திருவிழாவாக இந்த படம் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ் வாரி கு வசூல் வாரி குவித்தது. இதற்கு பின்னர் வந்த படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாக அமைந்தது. எம்ஜிஆரின் உதயசூரியன் என்ற பெயரில் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எம்ஜிஆருக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தில் வெற்றி படங்களாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் மட்டும் டைரக்டர் ப நீலகண்டனுக்கு நாலு படங்கள் கிடைத்தன. சக்கரவர்த்தி திருமகள், மகாதேவி, புதுமை பித்தன், ராஜராஜன். சக்கரவர்த்தி திருமகன் படத்தை இயக்கியது ப நீலகண்டன். அவருக்கும் எம்ஜிஆருக்கும் நெருக்கமாய் பதினேழு படங்கள் இயக்கியுள்ளனர். அவற்றில் பல வெற்றி படங்களும் தந்தார். திரைக்கதை எழுத்தாளர் பி ஏ குமாரின் கதையை அடிப்படையாக கொண்டு இளங்கோவன் வசனம் எழுதினார். இந்த படத்தில் அஞ்சல் தேவி கதாநாயகியாக நடித்தார். S Varalakshmi, P S Veerappa, N S Krishnan, T P Muthulakshmi, Lakshmi Prabha மற்றும் பலர். Thanjai Ramaiah Das, Pattukkottai Kalyanasundaram, K T Santhanam, Subramani Bharathi, Kusa Balasubramaniam, Comali Sundaram பாடல்கள் எழுதினார்கள். படத்துக்கு ஜி ராமநாதன் இசையமைத்தார். படத்தில் மொத்தம் பதிமூணு பாடல்கள். இதில் காதல் என்னும் சோலையிலே ராதே ராதே காலத்தால் அழியாத கிளாசிக் பாடல். இது தவிர ஆட வாங்க அண்ணாத்தே என்ற அன்றைய காலத்தில் டப்பாங்குத்து பாடல். இதை தவிர எல்லை இல்லாத இன்பத்திலே, அடுத்தது பிறக்கும்போது பிறந்த குணம் போக போக மாறுது என்ற இனிய பாடல்கள் நிறைந்த படம். ஈவி சரோஜா தனது நடனத்தால் ஜாலம் செய்திருப்பார். குலதெய்வ ராஜகோபால் காமெடி நன்றாக இருக்கும். இந்த படத்தில் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் போட்டி பாடல். அதில் எம்ஜிஆர் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். எம்ஜிஆர் அவர்கள் கேட்கும் கேள்வி என்னன்னா, புகையும் நெருப்பில்லாமல் எரிவது எது என்று கேட்பார். அதற்கு என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் இது தெரியலப்பா, நீயே சொல்லுப்பா என்பார். புகையும் நெருப்பில்லாமல் எரிவது எது, பசித்து வாழும் மக்கள் வயிறு அது என்று சொல்வார். இதுபோல் அந்த ப அந்த பாடலில் பல கேள்விகள் கேட்க பாடல் சிறப்பாக அமைந்திருக்கும் அமைஞ்சிருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த ஆரம்ப கால படங்களில் நம்பியாருக்கு முன்னதாகவே வில்லன் வேடங்களில் நடித்தவர் பி எஸ் வீரப்பா. அவர் ஹ ஹ ஹ என்று அதிரடி சிரிப்பிலே கலக்கடித்தவர். எம்ஜிஆர் நடித்த சக்கரவர்த்தி திருமகன் படத்தில் தான் முதன் முதலாக இந்த சிரிப்பை அவர் வெளிப்படுத்தினார். அதற்கு கிடைத்த பலத்த வரவேற்பில் பின்னர் அதுவே தனி முத்திரையானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஆம் ஆண்டு வெளியான மணிமேகலை என்ற படத்தில் வீரப்பா அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ஜூபிடர் பிக்சர்ஸ் ஸ்ரீ முருகன் படத்தில் எம்ஜிஆர் நடித்திருந்தார். அந்த படத்தில் வீரப்பாவும் நடித்திருந்தார். அப்போது இருவரும் ஏற்பட்ட நட்பால் இறுதி வரை நீடித்தது. எம்ஜிஆரின் கடைசி படமான மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் உட்பட பல படங்களில் பி எஸ் வீரப்பா நடித்துள்ளார். அஞ்சலி தேவி திருமணம் செய்வதற்காக போட்டி வைத்திருப்பார்கள். ஆடல் பாடல் போட்டியில் எம்ஜிஆர் சிறப்பாக அருமையாக ஆடியிருப்பார். அடுத்தது கத்தி சண்டை. வீரப்பாவுடன் மோதும் காட்சி டூப்பு போடாமல் சிறப்பாக சண்டையிட்டிருப்பார். அடுத்தது புலியுடன் மோதும் காட்சி. புலியுடன் சண்டையிடும் போது காட்சியில் ஸ்டெப்பு வைக்கும் ஸ்டைல் அழகாக பார்ப்பதற்கு சூப்பராக இருக்கும். புலி மோதும் போது புலி அவர் கையில் அடி அடித்துவிடும். மக்கள் எழுந்து கத்துவார்கள். கடைசியில் புலியை கத்தியால் குத்தி விடுவார். படம் முழுவதும் விறுவிறுப்பாக காட்சி இருக்கும். எம்ஜிஆருக்கு இதற்கு பிறகு வந்த படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் குவிந்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.